தண்ணி பாட்டில் குடிக்கிற தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு செல்ஃபிலாம் எடுக்க தெரியாது பார்த்துக்கோங்க. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நான் வந்து ஃப்ரண்ட் கேமரா போட்டு போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு இடம் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு சொன்னேன். நான் வந்து இந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு பழமையான கிணறு, அவங்க எத்தனையோ வருஷமாக யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டாச்சு, சும்மா அப்படியே கடந்தது. அதாவது தோட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் தோட்டம் போடல பார்த்துக்கோங்க, அப்படியே இருந்துச்சா. இப்போ அந்த கிணறை வந்து சரி எதுக்கு நம்ம மூடுவானே, நம்ம வந்து அதை வந்து சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நல்லா இருந்தது தண்ணி வந்து சூப்பர் தண்ணி நல்லா இருந்தது. ஆனால் வந்து இறைச்சி பார்த்தோமா கொஞ்சம் ஒரு மாதிரி வாடை அடிச்சுது தண்ணி. ஏன்னா அது ரொம்ப வருஷமாக அப்படி கிடக்கு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அப்படி கிடக்கு அப்படின்னு மாதிரி கேள்வி அப்படி சொன்னாங்க பார்த்துக்கோங்க. சரி நம்ம எதுக்கு அப்படின்ட்டு தூர்வாரிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூர்வாடுறதுக்காக ஆட்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, எங்கள் ஊர்களில் வந்து கடற்கரை ஏரியாவா, அதனால ஃபுல்லாக அந்த கிணறு தான் போட்டிருப்போம். பக்கத்துலேயே தண்ணி வந்துடும் பார்த்துக்கோங்க. அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி அந்த கீழே வந்து ஒரு மாதிரி களி மாதிரி கிடக்கும், அதெல்லாம் நல்லா அள்ளி வெளியில் விட்டுருவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ கிணறு சுத்தமாயிரும், தண்ணியும் க்ளீன் ஆயிரும். இந்த கிணறுல இன்னொன்று ஒன்று என்னென்னா, பக்கத்தில் ஒரு மூணு புளிய மரம் இருக்குது. புளிய மரத்தில் உள்ள அந்த புளிய இலை இருக்குல்ல, அது வந்து ஃபுல்லாக அந்த கிணத்துல விழுந்து விழுந்து அப்போ அது மக்கி ஒரு மாதிரி ஆகும்ல, அந்த இது வேற ஒன்று. ஏன்னா மூடி போடல, அது வேற. சரி இன்னைக்கு எப்படியாவது தூர் வாரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. கிணத்துக்குள்ளே மீன் வேற பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த மீன் பாசியை சாப்பிடும் அப்படிம்பாங்க. பாசியை சாப்பிட்டுட்டு தான் இருக்குது சைடில் உள்ள பாசியில். ஆனால் அந்த வாடை ரொம்ப, அதுக்காக தான் இப்போ ஒரு மோட்ரு கொண்டு வந்திருந்தாங்க வெளியிலேருந்து. ஏன்னா எங்கள் மோட்டரே வச்சு அடித்தோம், அவ்வளோ தண்ணியும் வெளியில் போச்சு. மடமடன்னு அதுக்குள்ளே ஊறிட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு மாதிரி அதிசய கிணறு மாதிரி தான் இருந்துச்சு இதை பார்க்குறதுக்கே. திருப்பி வெளியிலேருந்து மோட்டரை கொண்டு வந்து, ஏன்னா படபடன்னு அடிக்கணும்ல, அதனால அப்படியே அடித்து அவ்வளோ தண்ணியும் வெளியில் விட்டாங்க பார்த்துக்கோங்க. அடிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு அண்ணன் உள்ளுக்குள்ளே கிணத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. இறங்குனா கிணத்துக்குள்ளே வந்து ஒரு அரை மூடி உள்ளுக்குள்ளே கிடக்கு. அந்த மூடியை வந்து எட எடுக்க முடியாது, ரொம்ப அந்த கல் வந்து உள்ளுக்குள்ளே கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து உள்ளுக்குள்ளே கிடந்து கிடந்து ரொம்ப வைரமாக இருக்கும், அதனால் வந்து எடுக்க முடியாது அப்படின்ட்டு. சரி அதை எடுக்க வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு. கையை உள்ளுக்குள்ளே கையை வச்சு தான் எடுத்தாங்களா, கையை உள்ளுக்குள்ளே விட்டாங்க பாருங்க. அதில் ரெண்டு மூணு பாட்டில்லாம் கிடந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த மண்வெட்டியை வச்சு ஒரு மாதிரி எடுத்து எடுத்து வெளியில் போட்டாங்க. வெளில உள்ள தண்ணி அவ்வளோத்தையும் அடிக்க அடிக்க அப்படி ஒரு வாடை பார்த்துக்கோங்க, சரியான வாடை. ஆனால் இந்த வேலை நடந்துகிட்டே இருந்துச்சா. நாங்கள் போகும்போது சரியான வெயில். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சா. அதுக்கப்புறம் பார்த்தா சரியான மழை, அப்படியே லைட் லைட்டாக இருட்டுச்சு.
அழகா தெரியுதுல்ல மலை.
அப்புறம் நான் வந்து அந்த ஷெட்டுக்குள்ளே போய் உட்காந்துருந்தேன்னா அங்கே அந்த சிமெண்ட் மூடை இதுகள்லாம் இருந்துச்சா, அதுகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நவுட்டி ஊட்டி வச்சுட்டு ஒரு மாதிரி ஒரு இடத்த பார்த்துட்டு அதில் வந்து அழகாக உட்காந்துக்கிட்டு அந்த ரச அந்த மழையை வந்து நல்லா ரசித்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தேன்.
தண்ணி பாட்டில் குடிக்கிற தண்ணி இது மேலே வச்சிரு. இதில் உட்காரியாக்கும். அப்போ இது மேலே வச்சு அதில் உட்காரு.
சரி மழை விடுமா விடாதா அப்படின்ட்டு, சரி நமக்கு நல்லது தான் அப்படின்ட்டு இங்கே ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. கடைசியில் வந்து எக்கச்சக்க களி மாதிரி அள்ளி வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து திருப்பி திருப்பி அடிக்கும்போது தண்ணி சூப்பராக அந்த வாடை வந்து அப்படியே மாறிட்டு, ரெண்டு ப்ளீச்சிங் பவுட்ரு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து போடலை பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா மீன்லாம் செத்து போயிடும் அப்படின்னாங்களா, சரி ஏன் போட்டுக்கிட்டு அப்படின்ட்டு அடிக்க அடிக்க மாறிடும் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் சுத்தப்படுத்தி ஒரு நாலஞ்சு நாள் ஆயிட்டு, அது ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து சுத்தமாக வாடையே இல்லை. கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் தண்ணி சூப்பராக இருக்குது. வாடை வந்து சுத்தமாக இல்லை, நல்லாவே இருக்குது பார்த்துக்கோங்க. தோட்டத்தில் இனிமேல் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இனிமேல் சின்ன சின்ன வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறை குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.